Hi friends, welcome to Crazy Thamilachi. நம்ம கிரேசி தமிழச்சி சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோவில் சூப்பரான செமையான ஆசமான கலெக்ஷன், சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்காக எங்கேருந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே பிரம்மாண்டமாக மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்டான அஜ்மீரா ஃபேஷன்லேருந்து தான் வந்துட்டுருக்கு. ஸோ Ajmera Fashion வந்து பார்த்திங்க அப்படின்னா Surat தில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான மிகப்பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட் தான். இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா A to Z collections, அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு சின்ன குட்டி பாப்பாவுக்கு வந்து இப்போது ட்ரெஸ்ஸஸ் வேணும், குழந்தைக்கு ட்ரெஸ் வேணும், பெரியவங்களுக்கு ட்ரெஸ் வேணும், உங்களுக்கு லெஹங்காஸ் வேணும், சாரீஸ் வேணும், ஃபேன்சி சாரீஸ் வேணும், காட்டன் வேணும், இல்லை எனக்கு வந்து ப்ரைடல் கலெக்ஷன் வேணும், ஃபேன்சி ப்ரைடல் வேணும், இந்த மாதிரி A to Z அத்தனை கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட்லேயே எல்லாமே தயார் பண்ணி மேனுஃபேக்சரிங் ரேட்லேயே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ காஞ்சிபுரம் பட்டு தவிர அத்தனை கலெக்ஷனும் இவங்ககிட்ட மேனுஃபேக்சரிங் ரேட்லேயே கிடைக்கும். உங்களுக்கு ஆன்லைனில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னாலும் இவங்க வந்து பண்ணி தருவாங்க. ஸோ இப்போ Surat லாம் வந்து போகணும், இல்லை Surat தில் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுனா நிறைய பேருக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கும். நம்மளை எப்படினாலும் ஏமாத்திடுவாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். அண்ட் குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு மைண்ட் செட் நிறையவே இருக்கும். நம்ம வந்து ஆன்லைனில் ஒரு ஐட்டம் ஆர்டர் போடுவோம், பட் வேறு ஐட்டத்தை அனுப்பிடுவாங்க, எப்படினாலும் நம்மளை வந்து ஏமாத்திடுவாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயம் வந்து ப்ளவுஸ் மிஸ் ஆயிரும், இல்லை லென்த் மிஸ் ஆயிரும் சாரீஸ் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது. ஸோ கண்டிப்பாக ப்ராப்ளமேட்டிக்காக தான் இருக்கும். அப்படியே நம்ம வந்து திரும்ப வந்து Call பண்ணோம் அப்படின்னா ஹிந்தியில் பேசுவாங்க, ஹிந்தியில் தான் நிறைய பேர் வந்து பேசுவாங்க, டெலிகாலிங்லாம் எதுவுமே தமிழில் எதுவும் இருக்காது, கிடைக்காது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் யோசிப்பீங்க. பட் அஜ்மீராவில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தமிழ் டெலிகாலர்ஸ் இருக்காங்க. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னாலும் தமிழ் டீம் அங்கே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்னன்னாலும் சரி, பர்ச்சேஸ்னாலும் ரிட்டர்னாலும் அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ட்ரஸ்டடான வெரிஃபைடான ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான இந்தியாவின் மேனுஃபேக்சரிங் யூனிட் தான். நீங்கள் கண்டிப்பாக நம்பி வாங்கலாம். இப்போ அஜ்மீரா ஃபேஷனில் இப்போ வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் காமிக்க போகிறாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வீடியோ பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே, நான் வைஷ்ணவி சௌஹான். உங்கள் எல்லாருக்கும் welcome பண்ணுறேன் Ajmera Fashion YouTube சேனலுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு காட்ட வேண்டியது என்னன்னா ஒரு Surat காட்டன் சாரீஸ். ஆமாங்க, இந்த ஒரு காட்டன் எனக்கு நிறையவே இருக்குங்க. காட்டனில் வந்துட்டு கோட்டா காட்டன் இருக்குது, பிசி காட்டன் இருக்குது, மலாய் காட்டன் இருக்குது, செக்ஸ் காட்டன் இருக்குது, மூங்கா காட்டன் இருக்குது, ரொம்ப நிறையவே காட்டன் சாரீஸ் இருக்குது இல்லைங்களா. நம்மளுக்கு எல்லாமே காட்டன் சாரீஸ் அங்கே ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு காட்ட வேண்டியது என்னன்னாக்கா, இது ஒரு காட்டன் சாரீங்க. இது வந்து காட்டன், Surat காட்டன் சாரீ. இதில் வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வாவ், எவ்வளோ நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. பார்த்தீங்களா, சின்ன சின்ன டாட்ஸ் இருக்குது. இதில் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு டிசைன்ஸ் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிச்சமான ஒரு சாரீஸ் கூட இருக்குது. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கலர்ஸ் கூட இருக்குது, செக்ஸ் பேட்டர்ன்ஸ் கூட இருக்குது. அல்லது இதில் வந்து நீங்கள் லுக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது சாரின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த லுக்ஸில் உங்களுக்கு எல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒர்க் இருக்குது, ஐ மீன் ஃப்ளவர்ஸ் இருக்குது, அந்த ஃப்ளவர்ஸ் கூட இருக்குது.
ப்ளவுஸ் பற்றி பேசணுன்னாக்கா ப்ளவுஸ் எல்லா கஸ்டமர்ஸ்க்கும், மோஸ்ட் ஆஃப் the கஸ்டமர்ஸ்க்கு வித் ப்ளவுஸ் ஒரு மாதிரியாக பிடிக்கும். மோஸ்ட் ஆஃப் the கஸ்டமர்ஸ்க்கு வித்தவுட் ப்ளவுஸ் ரொம்ப பிடிக்கும் அந்த சாரீஸில். ஸோ ரெண்டு டைப்ஸ் ஆஃப் வெரைட்டி சாரீஸ் கூட இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம இப்போ பார்க்க போகிறது நெக்ஸ்ட் சாம்பிள் சாரீஸ் எதுன்னா நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறது, வாவ், ரொம்ப அழகான ஒரு சாரீ பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். இந்த சாரீ ஃபுல்லாக பாடி எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பல்லுல பாருங்கள் எப்படி இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இல்லைங்களா? ஸோ டபுள் ஷேட் கலர் இருக்குது இந்த பல்லுல உங்களுக்கு. அந்த பாடியில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு ஒரு ஃப்ளவர் இருக்குது. ரொம்ப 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 நல்லா க்யூட்டாக இருக்கிற ஃப்ளவர்ஸ் கூட இருக்குது இந்த பாடியில் வந்துட்டு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த ஒரு ஒர்க் இருக்குது. இங்கே லுக்கில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குது, இப்படி தாங்க இருக்கும் சாரீ கூட. ஸோ நீங்கள் இந்த லுக்ஸில் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த பல்லு அந்த பார்டர் பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ ப்ளவுஸ் கூட கூட நல்லா இருக்குங்க. வாங்க நாங்கள் அடுத்த சாம்பிள் சாரீக்கு பார்க்க போகலாம். ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸில் இருக்கிறது, ஓ ரொம்ப நல்லா இருக்குது, அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சாரீ லுக் வைஸ் ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. இந்த கிளாத் இருக்கு இல்லைங்களா, இந்த மூங்கா காட்டன் நான் சொல்கிறோங்க. இந்த கிளாத்துக்கு மூங்கா அண்ட் செக்ஸ் ரெண்டு வெரைட்டிஸ் கிளாத் இருக்குது இதில் வந்துட்டு உங்களுக்கு காட்டன் சாரியில். மூங்கா காட்டனில் வந்துட்டு நம்மளுக்கு இந்த நூல் இருக்கா இல்லைங்களா, கொஞ்சம் கொஞ்சம் தூர தூரமாக தான் இருக்குங்க. ஆனால் செக்ஸ் காட்டனில் வந்துட்டு எல்லாம் கிட்ட தாங்க இருக்கும். ஸோ என்னன்னா இந்த நம்ம மிஷினில் வந்து நம்ம இந்த மேனுஃபேக்சர் பண்ணுறப்ப இந்த கிளாத்து நூல் வந்துட்டு தூர தூரமாக தான் இருக்குங்க. அதனால தான் நம்ம இந்த கிளாத்து மூங்கா காட்டன் வந்து நம்ம சொல்கிறோம். இப்போ நாங்கள் இந்த பேனலை நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ ஒரு 3 ஸ்டெப்ஸில் வந்துட்டு பார்டர் வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்ஸ்லையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த பார்டர் வந்துட்டு. ஸோ ஒன்று ஒரு எம்ப்ராய்டிங் கூட பண்ணியிருக்காங்க. இந்த ரவுண்ட் பேட்டர்ன் இருக்கா இல்லைங்களா, அந்த ரவுண்ட் பேட்டர்னில் நல்லாவே இருக்குது. ஒரு குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் கூட வச்சு ரவுண்டாக பண்ணியிருக்காங்க. அதுக்கல்லது உங்களுக்கு நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் ரவுண்டு வட்டமான ஒரு ஷேப்பில் வச்சுருக்காங்க. இந்த பார்டர் ரொம்ப அழகாகவே இருக்குது. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த ஒரு லுக் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். இங்கேயே உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக இருக்குங்க. ஸோ பார்டர் கூட பார்க்கலாம், பல்லு பார்க்கலாம், அல்லது நீங்கள் அந்த பேனல் பார்க்கலாம். ஃபுல்லாக Surat காட்டன் சாரீ எப்படி இருக்குன்றதை நீங்கள் அழகாகவே பார்க்கலாம். அந்த ப்ளவுஸ் கூட டோன் டு டோன் நல்லாவே இருக்குங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்க்கலாம் நாம இங்கே. நல்லா இருக்குது பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, அழகாக இருக்குது. இந்த சிம்பிள் சாரியாக கூட இருக்குது, அல்லது நல்லா கூட இருக்குது. இதில் வந்து ரெண்டு கலர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, ப்ளூ அண்ட் பிளாக். ஸோ நல்லா ஒரு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் ஸ்கர்ட் ரொம்ப ஒரு ரெண்டு நூலில் மட்டும்தான் இந்த ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நடுவில் கொஞ்சம் ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. பிளாக் கலரில் எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அது கூட ரொம்ப நல்லாவே இருந்திருக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்குங்க பார்த்தீங்கன்னாக்கா பாருங்க, ஸ்டோன் ஒர்க்ஸ் கூட பண்ணியிருக்காங்க இந்த சாரியில். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் இதில் இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த பார்டரில் வந்துட்டு கோல்டு அண்ட் பிளாக் கலரில் வந்துட்டு உங்களுக்கு நல்லாவே ஒரு பார்டர் வச்சுருக்காங்க. இந்த லுக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள் எப்படி இருக்குது. பல்லு பாருங்கள், அந்த ப்ளவுஸ் பாருங்கள், டோன் டு டோன் ப்ளவுஸு நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் கூட இருக்குது, கலர் கூட நல்லாவே இருக்குது. நாங்கள் இதெல்லாம் ப்ராடக்ட்ஸையும் ஹோல்சேலில் நாங்கள் சேல் பண்ணுறோம். ஸோ நீங்களும் ஏதாச்சும் நியூ பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா, அல்லது ஆல்ரெடி இருக்கிற பிஸ்னஸை நீங்கள் டெவலப்மெண்ட் பண்ணணும்னு ஏதாச்சும் விரும்புகிறீங்களா? ஸோ வெரி சிம்பிளுங்க, நீங்கள் கூட எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கலாம்.
பேசி பேசி அதிகமாக பேசிட்டே இருக்கேங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஸோ டவுட் இருந்தால் நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் Call பண்ணலாம். எவ்வளோ கேள்வி இருக்கோ அவ்வளோ கேள்வியும் நீங்கள் கேட்கலாம். எல்லா கேள்விக்கு கூட உங்களுக்கு ஆன்சர் கிடைக்குங்க. அங்கே நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு மட்டும்தாங்க நீங்கள் Call பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம காட்ட போகிறது உங்களுக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன்ஸ் வேண்டியதாக இருந்தால் ஸோ எங்களோட வீடியோக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். ஸோ நான் உங்களுக்கு அதிகமான கிளாத் பற்றி, சாரீஸ் பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிகிட்டே இருப்பேன். சாரீஸ் மட்டும் இல்லைங்க, இங்கே நம்ம அஜ்மேரா ஃபேஷனில் வந்துட்டு உங்களுக்கு sarees, kurtis, lehenga, dress materials, gown, kids wear, men's wear எல்லாமே இருக்குங்க நம்ம அஜ்மேரா ஃபேஷனில். அதுக்காக நீங்கள் பண்ண வேண்டியது இவ்வளவு தாங்க. எங்களோட வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம நெக்ஸ்ட் சாரீ பார்க்கலாம். இந்த சாரியில் நாங்கள் பார்த்தோம்னாக்கா இந்த சாரியில் வந்துட்டு பார்டர் தாங்க ரொம்ப முக்கியம். பார்டர் எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி தாங்க இருக்கணும். அதே மாதிரி தான் இந்த சாரியில் வந்துட்டு பார்டர் வந்துட்டு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்த்துட்டு இருக்குங்க நீங்கள் ஆல்ரெடி பாருங்கள். அந்த க்ரீன் இருக்குது, ப்ளூ இருக்குது, ஒயிட் மிக்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் சாரீ பிளெயின் இருக்குது. நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்டோன்ஸ் வச்சு அழகாக எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க. லுக்கில் கூட நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. உங்களுக்கு அங்கேயே டீட்டெயில்ஸாக தெரிஞ்சிடும் எப்படி இருக்குது இந்த ஹோல் சாரீ அப்படின்னு. பாருங்கள், இந்த டிசைன்ஸில் உங்களுக்கு தெரியுது. இந்த சாரியில் வந்துட்டு பல்லு பாருங்க, அந்த பார்டர் பாருங்கள், நல்லாவே இருக்குது. ஆனால் ப்ளவுஸ் கூட டோன் டு டோன் ரொம்ப அழகாகவே இருக்குங்க. எவ்வளோ மார்ஜின் கொடுக்க வேண்டியது தெரியுமா இந்த காட்டன் சாரீஸில் மட்டும் இல்லைங்க. உங்களுக்கு தோணும் உங்களுக்கு இதில் டிஃப்ரெண்ட் ஒர்க் இருக்குது, டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க எவ்வளோ மார்ஜின் இருக்குன்னு சொல்லி. ஸோ வாங்க நம்ம இந்த வீடியோவில் நாங்கள் அடுத்த ஒரு சாரீ சாம்பிளை பார்க்க போகிறோம். வாவ், நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்க இந்த ஒரு சாரியில் உங்களுக்கு தோணும் இது வந்து பாந்தினி பேட்டர்ன்ஸாக இருக்குமான்னு சொல்லி. இல்லைங்க, இது பாந்தினி பேட்டர்ன்ஸ் அல்ல. இது வந்துட்டு இது பாந்தினி பேட்டர்ன் அல்லைங்க. இது ஆக்சுவலி இது பார்க்க அப்படி தான் இருக்குது, ஆனால் இது அது கிடையாது. இது வந்துட்டு நம்ம போச்சம்பள்ளின்ட்டு சொல்லுவோம். ஆமாம், போச்சம்பள்ளியில் வந்துட்டு இந்த மாதிரி தான் ஒரு பிரிண்டடான ஒரு சாரீ வரும். இதுக்கு நம்ம பாந்தினி சாரீ மாதிரி தான் இருக்கும், ஆனால் பாந்தினி சாரீ அல்ல, இது போச்சம்பள்ளியாக இருக்குங்க. பார்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே கோல்டு இருக்குது, கோல்டு நடுவில் கொஞ்சம் ஒயிட் இருக்குது, ஒயிட்டுக்கு அப்புறம் கோல்டு இருக்குது, டிசைனாக இருக்குது. நல்ல ஒரு அருமையான சாரீ தான் இது. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்குங்க. இந்த பாருங்கள், இந்த பேட்டர்னில் இந்த லுக்கில் உங்களுக்கு நல்லாவே தெரியுது. அந்த பார்த்தீங்கன்னா அந்த பல்லு நல்லா இருக்குது, கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கூட உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான சாரீ இதுவாக தான் இருக்குங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கீங்க நான் எவ்வளோ இன்ஃபர்மேஷன் சொன்னேன். I hope உங்களுக்கு என்னோட வீடியோ அண்ட் எங்களோட சாரீஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு ஏதாச்சும் என்ன பிடிச்சிருக்கான்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க நீங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நான் எதை பற்றி பேச போகிறேன் அது ஏதாச்சும் உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்காக நான் வீடியோஸ் பண்ணி போடுறேன். ஸோ நன்றி, வணக்கம்.